வணக்கம், கேஜி மாஸ்டர். இந்த காணொளியில் பகிரப்படுகின்ற விடயத்தில் எனது செயல் சரியா அல்லது தப்பா என்பதை தீர்மானிக்கும் நீதிபதி நீங்கள்தான். காரணம் என்னவென்றால், சில வேளைகளில் ஒரு செயலை நாம் செய்கின்ற பொழுது அந்த செயல் பிறருக்கு நன்மையாக இருக்குமாக இருந்தால் அந்த நன்மைக்காக நாங்கள் செய்கின்ற விடயங்கள் சட்டம் வேறு கண் கொண்டு பார்க்கலாம். ஆனால் சமூக நீதிப்படி அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதனால்தான் இந்த விடயம் சம்பந்தமான உங்களுடைய தீர்ப்பு என்ன என்பதை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றேன். உங்களுடைய தீர்ப்பை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இப்போது நாங்கள் அந்த விடயத்தை பார்ப்போம். எனது பதினான்கு வயதில் என்னுடைய குடும்பத்தின் பொருளாதாரம் மிகவும் பின்னடைந்திருந்ததன் காரணமாக பாடசாலை படிப்பை எட்டாம் வகுப்புடன் நிறுத்திவிட்டு ஒரு சில்லறை வியாபாரம் செய்கின்ற கடைக்கு வேலைக்கு சென்றிருந்தேன். அதே நேரத்தில் இந்த வியாபார நிறுவனம், அதாவது இந்த கடை அமைந்திருந்த பகுதியில் ஒரு நாற்பது தொடக்கம் ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. பெரும்பாலானவர்கள் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களாகவும் ஒரு இருபது இருபத்தைந்து வீதமானவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே தங்களுடைய குடும்பங்களை பராமரித்துக் கொண்டிருந்தவர்களுமாக இருந்தார். இது ஒரு சிறிய வியாபார நிறுவனமாக இருந்த காரணத்தினால் அதன் உரிமையாளர் ஒவ்வொரு நாளும் காலையில் சந்தைக்கு சென்று காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை வாங்கி வருவார். அவற்றையெல்லாம் நாங்கள் எடுத்து ஒழுங்காக வைத்து கடையை ஆரம்பித்தவுடன் வாடிக்கையாளர்கள் வந்து அந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரிசி, சீனி, பருப்பு வகைகள், கோதுமை மா அதாவது மைதாமா இவைகளை வாரத்துக்கு ஒரு முறை சென்று கொள்வனவு செய்து கடையில் வைத்திருப்பது வழக்கம். அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய சராசரி கொள்வனவு எவ்வளவு என்பது அனுபவ ரீதியாக தெரிந்திருந்த காரணத்தினால் வாரத்துக்கு ஒரு முறை எவ்வளவு தேவைப்படும் என்பதை ஒரு குறிப்பாக மதிப்பீடு செய்து வாங்கி வருவது வழக்கம். இந்த கடைக்கு வருகின்ற வாடிக்கையாளர்களில் ஒரு சிலர் மாதாந்த கணக்குகளை வைத்திருந்தார்கள். அதாவது பொருட்களை வாங்கிவிட்டு மாதம் முடியும் போதுதான் அதற்கான மொத்த தொகையும் கொடுப்பார்கள். நாளாந்த கூலிக்கு வேலை செய்பவர்கள் ஓரிரு நாட்களில் தாங்கள் வாங்குகின்ற பொருட்களுக்கான கொடுப்பனவை செய்வார்கள். இங்கு நான் வேலைக்கு சேர்ந்து மிக குறுகிய காலத்தில் முதலாளிக்கும் என் மீது அதிக விருப்பம், அதே நேரத்தில் என் மீது நல்ல நம்பிக்கையும் கொண்டிருந்தார். அதனால் சில விடயங்களை, அதாவது வியாபார இரகசியங்கள் என்று கூறுகின்ற சில விடயங்களை எனக்கு பயிற்சியும் தந்து அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி அதிலும் அவர் மிகவும் திருப்தி கண்டு கொண்டார். இவ்வாறாக மிகவும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் காலம் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் என்னிடம் ஒரு விடயத்தை செய்யுமாறு கூறினார். அந்த வியாபார நடவடிக்கை சம்பந்தமாகத்தான் உங்களுடைய தீர்ப்பு என்ன என்று நான் இங்கே கேட்கின்றேன். அதாவது நான் மேற்கொண்ட நடவடிக்கை சரியா அல்லது தப்பா என்பது. இப்போது அந்த நடவடிக்கை என்ன என்பதை பார்ப்போம். அங்கு வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தவர்கள் என்று நான் குறிப்பிட்ட ஒரு சிலரும், நடுத்தர வர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சிலரும் கடைக்கு வருகின்ற பொழுது அவர்களை எனக்கு அடையாளப்படுத்தி, இவர்கள் கோதுமை மா, அதாவது மைதா மா வாங்க வருகின்ற பொழுது அதை தராசில் வைத்து நிறுப்பதற்கான படிக்கல் இருக்கின்றதல்லவா, இரண்டு ராத்தல் நிறையுடைய படிக்கல் அவரிடம் இரண்டு இருந்தன. ஆனால் இவர்கள் வருகின்ற பொழுது ஒரு படிக்கல்லை காட்டி அந்த படிக்கல்லை பாவிக்குமாறு கூறினார். ஆனால் பார்வைக்கு அந்த இரண்டு இரண்டு ராத்தல் படிக்கற்களும் ஒரே அளவாகவும் ஒரே மாதிரியாகவும் இருந்தன. எதற்காக இந்த படிக்கல்லை மட்டும் பயன்படுத்துமாறு கூறுகிறார் என்பது சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகமும் எனக்கு எழவில்லை. காரணம் என்னவென்றால் தோற்றத்தில் அவை ஒரே மாதிரியாக இருந்தன. ஒரு நாள் அந்த இரண்டு படிக்கற்களையும் பரிசோதிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. எதற்காக இவர்களுக்கு மட்டும் இந்த படிக்கல்லை பாவிக்க சொல்லுகிறார் என்று நினைத்தேன். அன்று உரிமையாளர் பொருட்களை வாங்குவதற்காக சென்றதன் பிற்பாடு அந்த இரண்டு படிக்கற்களையும் ஒரு தராசில் இரண்டு தட்டிலும் வைத்து நிறுத்து பார்த்தேன். அவர் சொல்லி அந்த படிக்கல் கால் ராத்தல், அதாவது நான்கு அவுன்ஸ் குறைவாக இருந்தது. அதாவது இரண்டு ராத்தலுக்கு பதிலாக ஒன்றே முக்கால் ராத்தல் இருந்தது. எனக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. காரணம் என்னவென்றால் வறுமையின் வலிக்குள் இருந்துதான் நானும் வெளியே இப்பொழுது வேலைக்கு வந்திருக்கின்றேன். ஏற்கனவே பல வியாபாரிகள் என்னை ஏமாற்றி இருக்கிறார்கள். அது சம்பந்தமான விடயங்களை நான் வறுமை வரமா அல்லது சாபமா என்ற காணொளியில் விளக்கியிருக்கின்றேன். அதனால் தானோ என்னவோ அது மிகவும் ஒரு வேதனைக்குரிய விடயமாக இருந்தது. அதனால் என்ன செய்யலாம் என்று யோசித்தேன். எனக்கு வேலையும் வேண்டும், அந்த வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் இது சம்பந்தமாக நான் முதலாளியுடன் எதையும் கதைக்கவில்லை, பேசவில்லை. நான் என்ன செய்தேன் என்றால், முதலாளி கடையில் நிற்கின்ற பொழுது அவர் சொன்ன அந்த படிக்கல்லை போட்டு அந்த வாடிக்கையாளர்களுக்கு நான் கொடுப்பேன். இங்கு ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், அந்த படிக்கல்லை கோதுமை மா, அதாவது மைதா மாவுக்கு மட்டுமே பயன்படுத்துமாறும் எனக்கு கூறியிருந்தார். அதற்கான காரணம், வாடிக்கையாளர்கள் மாவை தவிர ஏனைய பொருட்களை பொறுத்தவரையில் அவற்றை அளந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். யார் யாருக்கு அவர் கூடிய படிக்கல்லை போட்டு மாவை கொடுக்கிறோம் என்பது நன்றாக தெரியும். ஏனென்றால் அவர்கள் வழமையாக வருகின்ற வாடிக்கையாளர்கள். அவர் கொடுத்தாலும் சரி, நான் கொடுத்தாலும் சரி, யார் என்பது தெளிவாக தெரியும். அதனால் நான் என்ன செய்தேன் என்றால், உரிமையாளர் கடையில் இல்லாத போது அந்த வாடிக்கையாளர்கள் கோதுமை மாவுக்கு வருகின்ற போது அவர்களுக்கு நான் இரண்டே கால் ராத்தல் மாவை கொடுப்பேன். அதாவது உண்மையான நிறையுடைய படியின் இரண்டு ராத்தலும் அத்தோடு ஏற்கனவே குறைவாக கொடுத்த கால் ராத்தலையும் சேர்த்து இரண்டே கால் ராத்தல் மாவை அவர்களுக்கு கொடுப்பேன். ஆனால் இங்கே முக்கியம் என்னவென்றால், அவர்களுக்கு கூட அங்கே மா கூடுதலாக தரப்படுகின்றது என்பது தெரியாது. ஒரு சிலர் சில வேளைகளில் மா கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது என்று கூறினால் நான் சிரித்துவிட்டு போய்விடுவேன். மதிப்பிற்குரிய நீதிபதி அவர்களே, இப்போது கூறுங்கள், நான் செய்தது சரியா தப்பா? நன்றி.